Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லா சூழ்நிலையும் மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். இதுவரைக்கும் நீங்க பார்த்த தடைகளை நீக்கி போட தேவன் வல்லவராக இருக்கிறார். அவர் வார்த்தையில வல்லமுள்ளவர், அவர் செய்கையிலே மகத்துவம் உள்ளவர். அல்லேலூயா. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் அவரை விசுவாசித்தால் போதும். இந்த காலை வேளையில கூட மனம் சோர்ந்திருந்தாலும், என்ன செய்வதென்று தெரியாத ஒரு பயமுறுத்தப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். பாருங்கள், இந்த காலை வேளையில உங்களை தைரியப்படுத்துகிறார். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அற்புதம் செய்ய போகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். அல்லேலூயா. 40 நாள் தொடர்ந்து கோலியாத் என்ற ஒரு மனுஷன் இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் பாளையத்திலே எவ்வளவு பெரிய பெரிய சேனை உடைய யுத்த புருஷர்கள் இருந்தாலும், இஸ்ரவேல் ஜனங்கள் காணப்பட்டாலும், சேனாதிபதிகள் பட்டயத்தோடு ஈட்டியோடும் நிறைய யுத்த ஆயுதங்களோடு இருந்தாலும், அவர்களுக்கு முன்பாக சவுல் என்ற ராஜா எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி இருந்தாலும் எல்லோரும் பயந்திருந்தார்கள். கோலியாத் என்ற ஒரு ராட்சசன், அவன் விரோதிக்கிறவன், அவன் வந்து கர்த்தரை தூஷிக்கிறான், எல்லா ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் தாவீது பாளையத்தில் தன்னுடைய சகோதரனை பார்க்க வந்த பொழுது இந்த தூஷண வார்த்தை கேட்டு தாவீதுக்கு ஒரு வைராக்கியம் வந்து கர்த்தர் நாமத்தினாலே வைராக்கியம் கொண்டு பேச ஆரம்பிக்கிறான். அந்த தாவீதின் கையிலே பட்டயம் இல்லை, ஈட்டி இல்லை. ஆனால் கோலியாத்தின் கையிலே பெரிய பெரிய ஆயுதங்கள் இருந்தது. அவன் பெரிய பராக்கிரமசாலியை போல் இருந்தான். ஆனாலும் தாவீதை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார், யுத்தம் செய்தார். அல்லேலூயா. தாவீதின் கையிலே ஒரே ஒரு கூழாங்கல் கவனிலே வைக்கப்பட்டு கோலியாத்தை நோக்கி அவன் வீசி எறிந்து அது அவன் நெற்றியிலே பட அவன் கீழே விழுந்து மரித்தான். பிரியமானவர்களே, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தர். அவர் எப்படி வேணாலும் யுத்தம் பண்ணுவார், எந்த சூழ்நிலையில யுத்தம் பண்ணுவார், யாரை கொண்டாலும் யுத்தம் பண்ணுவார், எதை கொண்டாலும் யுத்தம் பண்ணுவார். அவருடைய ஞானம், அறிவு, புத்தி விலையேற பெற்றது, மேன்மையானது. அவருடைய ஆலோசனை மகிமையானது. நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவதில் உண்மை உள்ளவராய் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். நாம் யோசிக்கிறபடி எண்ணுகிறபடி நம்முடைய சித்தத்தின்படி அல்லது சிந்தையின்படி அவர் செய்ய மாட்டார். அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கும், அதன்படி செய்வார். காரணம் என்ன? தாவீதுக்குள் அபிஷேகம் இருந்தது. தாவீதை கர்த்தர் தான் கொண்டு போனார் பாளையத்துக்குள். உங்களையும் சில சூழ்நிலையிலே உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் ஒரு ஆளாய், வேலையிலே ஒரு ஆளாய், உங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஆளாய் நின்று போராடி கொண்டிருக்கலாம். அத்தனை பேரும் பிசாசினாலோ அல்லது மற்ற காரியத்தினாலோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்திலோ கட்டப்பட்டிருந்தாலும் உங்கள் ஒருவரை வைத்து தேவன் யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நீங்கள் தாவீதை போல தைரியமாய் பேச வேண்டும். அதே 1 சாமுவேல் 17:22 தாவீது ஜனங்களை தைரியப்படுத்துகிறான். இவன் நிமித்தம் ஒருவனும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், நான் போய் யுத்தம் பண்ணுவேன் என்று தைரியம் சொல்லுகிறான். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, எல்லாருக்கும் தைரியம் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, அதே 1 சாமுவேல் 17:37 அவன் சொல்லுகிறான், ஒரு விசை சிங்கத்தின் கைக்கும் ஒரு விசை கரடி கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பெலிஸ்தின் கைக்கு என்னை தப்புவிப்பார் என்று தப்புவிக்கிற தேவனை அவன் சொல்லி தைரியப்படுத்துகிறான். கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் யுத்தம் பராக்கிரமம் செய்வார். உங்கள் வாழ்க்கையில பலவித போராட்டத்தின் மத்தியில தான் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். எல்லார் கண்களும் மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இந்த காலை வேளையில கலங்கி பயந்து திகைத்து வேதனையோடு துக்கத்தோடு வியாதியை குறித்து, கடனை குறித்து, போராட்டத்தை குறித்து, பில்லி சூனிய மாந்திரிக செய்வினை குறித்து எந்தெந்த விதத்தில ஆண்டவரை முன்னேற விடாமல் வேலை ஸ்தலத்தில, வியாபாரத்தில, வேலை காரியங்களிலே ஆண்டவரை உண்மை உத்தமமாக காணப்பட்டாலும் விரோதிக்கிற ஜனங்கள், பொய்யான குற்றச்சாட்டுகளை கொண்டு வருகிற ஜனங்கள், ஆண்டவரை குற்றப்படுத்துகிற, குற்றம் கண்டுபிடிக்கிற ஜனங்கள் மத்தியிலே கணவன் மனைவிக்குள் யுத்தங்களை கொண்டு வருகிற, போராட்டத்தை கொண்டு வருகிற, மனம் கலங்க வைக்கிற, பயமுறுத்தி கொண்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் முறித்து போடும்படி ஜெபிக்கிறப்பா. இனி ஒருவரும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் கர்த்தர் ஒவ்வொருவரை தப்புவிக்கிறவராய் வெளிப்பட்டு பட்டயத்தையும் ஈட்டியும் நம்பாமல் கர்த்தருடைய வார்த்தையை நம்ப, கர்த்தரை நம்ப, கர்த்தருடைய வல்லமையை நம்ப உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் எப்படியும் எந்த விதத்திலும் யாரை கொண்டாகிலும் ஆண்டவரே நீர் யுத்தம் பண்ண வல்லவராய் இருக்கிறப்பா. உமது கிருபைக்காக இரக்கத்துக்காக நன்றி. தொடர்ந்து இப்பொழுது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் யுத்தம் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஜெயம் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாவீதை போல தைரியமாய் ஆண்டவரை பிரச்சனைகளை சந்திக்க, சவால் விட, ஒவ்வொருவரை தேற்ற, தேவனை குறித்து மகிமைப்படுத்தி பேச உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வைராக்கியமாய் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை குறித்து வைராக்கியமாய் பேசுங்கள், கர்த்தரை நம்புங்கள், யுத்தம் பண்ணுவார்.